வணக்கம். சின்ன இறால் கருவாடு சேர்த்து நல்ல சுவையான வாழைப்பூ வரை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு வாழைப்பூ எடுத்திருந்தேன் நான். 580 கிராம் இருந்தது. பாத்திரத்தில் அளவாக தண்ணி எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன்.
இவ்வாறு உப்பு சேர்த்த தண்ணியில் வாழைப்பூவை வெட்டி சேர்த்தீங்கன்னா கலர் மாறாமல் இருக்கும். வாழைப்பூவில் சின்ன நரம்புமா இருக்கும், அது சமைக்கிறது இல்லை, அதை எடுத்துட வேணும்.
இன்றைக்கு தான் என்னுடைய சமையல் செய்முறையை முதல் தடவையாக பார்க்குறீங்களாண்டா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நான் போடுற வீடியோக்களை உடனே பார்க்க விரும்பினால் பெல் பட்டனை தொட்டுறவும். இவ்வாறு சின்னதாக வெட்டி எடுத்த பிறகு வாழைப்பூவை தண்ணி இல்லாமல் நன்றாக பிழிந்தெடுத்துக்கொள்கிறேன். அரை கப் சின்ன இறால் கருவாடு எடுத்திருக்கிறேன். இந்த இறால் கருவாட்டில் மண் இருக்கும், அதனால் 2-3 தடவைகள் நன்றாக கழுவி எடுக்க வேணும். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகினதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், இரண்டும் பொறிப்பட்டதும் சின்னதாக வெட்டிய ஒரு வெங்காயம் சேர்த்து வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். வெங்காயம் இவ்வாறு ஓரளவு வதங்கி வந்ததும் 4 பல் உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். 5 பச்சை மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிள்ளை, கழுவி வச்சிருக்கிற இறால் கருவாட்டை சேர்த்து நன்றாக கலந்து ஒரு நிமிடம் பொரிய விட வேணும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக பொரியும் வரைக்கும் விட்டிங்கண்டா போதும். இந்த வாழைப்பூ வரை நீங்கள் இறால் கருவாடு போடாமல் வர செய்தீங்கன்னாலும் நல்ல சுவையாக இருக்கும். முட்டை சேர்த்து செய்தீங்கன்னாலும் நல்லா இருக்கும். இப்போ கழுவி வச்சிருக்கிற இந்த வாழைப்பூவை சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், அரை மேசைக்கரண்டி குழம்புத்தூள், தேவையான அளவு உப்பு. இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக கலந்து மூடி போட்டு 5 அல்லது 6 நிமிஷம் பொரிய விட வேணும். இடைக்கிட ஓப்பன் பண்ணி கலந்து விட்டு பொரிய விட வேணும், இல்லாட்டி அடிப்பிடிக்க பார்க்கும். 5 நிமிஷம் நான் அவிய விட்டேன். நான் 5 நிமிடத்துக்கு பிறகு நன்றாக கலந்து விட்டு திரும்பவும் மூடி போட்டு 5 நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த வாழைப்பூ நன்றாக அவிந்து வந்துட்டுது. நன்றாக கலந்து கொள்கிறேன். இதுக்கு சரியான டைம் சொல்ல முடியாது. நாங்கள் எவ்வளவு அளவு நெருப்பு வச்சிருக்கிறோமோ அதுக்கேற்றவாறு தான் அவியும். அரை கப் துருவிய தேங்காய்ப்பூ சேர்த்து நன்றாக கலந்து 3 அல்லது 4 நிமிடம் பொரிய விட வேணும். நல்ல சுவையான வாழைப்பூ வரை தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த வாழைப்பூ வரை சோறு சப்பாத்தியோடு சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.